நா. ராஜேந்திரன், காவல்துறை கண்காணிப்பாளர், போதை நுண்ணறிவு பிரிவு, காஞ்சிபுரம் மாவட்டம். இன்று சர்வதேச போதை ஒழிப்பு தினம் முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பள்ளி மாணவர்கள் மற்றும் போதை நுண்ணறிவு பிரிவு மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் பங்கேற்றுக் கொண்டார்கள். இந்த போதை மறுவாழ்வு முக்கியத்துவம் என்னவென்றால், போதை இல்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களும் காவல்துறை தலைவர் அவர்களும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தெரிவித்ததன் பேரில் தமிழக மக்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் யாரும் போதையில் ஈடுபடாமல் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றும், போதை ஒழியட்டும் பாதை ஒளிரட்டும் என்று தமிழக முதல்வர் கூறியது போல எல்லோரும் பாதையில் ஒளிர வேண்டும், அவரது பாதையில் முன்னேறி ஒவ்வொருவரும் முதல்வனாக வர வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் கனவு கண்டது போல் எல்லா மாணவர்களும் முதல் மாணவர்களாக வர வேண்டும் என்றும் போதையில்லா மாநிலமாக ஆக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த தினத்தை முன்னிட்டு இந்த பேரணியும் இந்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
என்னுடைய பேர் வந்து நாகராஜன், உதவி பேராசிரியர், கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, காஞ்சிபுரம். இன்றைய தினம் வந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொண்டோம். மிகவும் பயனுள்ளது வந்து அத்தனுடைய கவனமும் நம்மளுடைய பள்ளி மாணவர்களுடைய பக்கமும் கல்லூரி பக்கமும் வந்து சரிவர ஈர்த்தது. இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த போதை வந்து அனைத்து மக்களிடத்திலும், குறிப்பாக வந்து செய்தித்தாளை படிச்சு தான் பள்ளி மாணவர்களிடத்திலும் கல்லூரி மாணவர்களிடத்திலும் அதிகமாக புழக்கத்தில் இருக்குதுன்னு ஒரு வருத்தமான விஷயம் இருக்குது. அதை வந்து நம்ம ஆஸ் ஏ பேரண்ட்டாக முதல்ல as a teacher is a parent அவங்க வந்து கவனிக்கணும். அடுத்தது ஆஸ் ஏ செகண்ட் பேரண்ட்டாக டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸாக நாங்களும் கவனித்து அவங்கள நல்வழிப்படுத்துகிறோம். இந்த சமூகம் எதிர்காலத்தில் நம்மளுடைய முதல்வர் எதிர்பார்க்கிற மாதிரி போதையில்லா ஒரு நல்ல மாநிலமாக திகழணும் என்று எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். போதையை ஒழிப்போம், நல்ல மாநிலமாக வரவேற்போம். நன்றி, வணக்கம்.